அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, துல்லிய பண்ணை சாகுபடி முறைகளில் முக்கிய பங்கு வகிக்கும் தொழில்நுட்பம் சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசன முறையில் நீர் சேமிப்பு, செடிகளின் வேர் பகுதியிலேயே பாசன நீர் விழுவதால் பயிரின் செம்மையான வளர்ச்சி, களைகள் கட்டுப்பாடு மற்றும் சொட்டு நீர் பாசன குழாய்களின் வழியே பயிர்களுக்கு உரம் அளிப்பதால் உரச்சிக்கனம் மற்றும் திறமையான உர உபயோகம். மொத்தத்தில் பயிர்களில் உயர்ந்த மகசூல் நிறைந்த வருவாய். இதையெல்லாம் இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கூறுபவர் தருமபுரி மாவட்டம் அகரம் கம்மாளப்பட்டி திரு பொன்னுவேல் அவர்கள்.
இந்த 2004 நான் துல்லிய பண்ணை திட்டத்தில் சேர்ந்து பயனடைஞ்ச முதலாம் ஆண்டு விவசாயி. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் தண்ணியினுடைய சிறப்பை அவர் சொல்லும்போது நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு ஒரு குறளை சொல்லியிருக்காரு. அதாவது தண்ணி இல்லைன்னா இந்த உலகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த தண்ணி தான் நமக்கு விவசாயத்துக்கு முக்கியமாக தேவைப்படும். எங்களுக்கு வறட்சினால தண்ணி இல்லை. அந்த நீரின்றி அமையாத உலகை நம்ம அப்படியே விட்டுற முடியாது. நம்ம விவசாயத்திலேருந்து வேறு தொழிலுக்கு போயிட முடியாது. அதுக்கு ஒரு திட்டம் தான் இந்த சொட்டு நீர் பாசன திட்டம். இந்த சொட்டு நீர் பாசனத்தில் நாம் சிறிதளவு தண்ணீரை வச்சுக்கிட்டு அதிக அளவு நாம் பயிர் பண்ண முடியும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, 1 ஏக்கர் தண்ணி பாயுது அப்படின்னா அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு சொட்டு நீர் பாசனம் மூலமாக நாம் 2.5 ஏக்கர் பயிர் சாகுபடி பண்ண முடியும். அப்போ தண்ணியினுடைய சிறப்பு இதில் நமக்கு நல்லாவே புரியும். அடுத்ததாக இந்த சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுனால நமக்கு களைகள் மிக குறைவாகத்தான் தோன்றும். இன்றைக்கி விவசாயிகளை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு மிக முக்கியமான, அதாவது மிக கடினமான ஒரு செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆட்கள் பற்றாக்குறை. நமக்கு எப்பவுமே ஆட்கள் பற்றாக்குறையினால தான் நம்ம விவசாயிகள் ரொம்ப ஸ்தம்பிச்சு நிற்கிது. இன்றைக்கி வெட்ட வேண்டிய களையை நீங்கள் 4 நாள் கழித்து வெட்டினீங்கன்னா ஒரு இலையில் இருக்கிற களை பல இலைகளாக மாறி ஒரு ஆள் செய்கிற வேலை 5 ஆள் செய்கிற மாதிரி மாறிடும். ஆக இந்த களைகள் கட்டுப்படுத்துறது இந்த சொட்டு நீர் பாசனத்தில் ரொம்ப முக்கிய இடத்த வகிக்குது. இன்றைக்கி ஒரு 10 ஆள் வெட்ட வேண்டிய களையை வந்து சொட்டு நீர் பாசனம் அமைச்சிங்கன்னா ஒரு 2 ஆளை வச்சு நாம் சரிப்படுத்திக்கலாம். ஆக சொட்டு நீர் பாசனம் வந்து நமக்கு களைகளை கட்டுப்படுத்துறதுக்கும் இதாக இருக்குது. இதுக்கு முன்னே நாமெல்லாம் ஒரு தோராயமாக தான் உரம் ஒவ்வொரு பயிருக்கும் போட்டுக்கிட்டு இருப்போம். அதாவது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு கரும்பு நடவு செய்கிறோம்னா நம்ம வீட்டில் அப்போதைக்கு டிஏபி இருக்கும், 2 மூட்டை பொட்டாசு இருக்கும், இல்லை ஒரு மூட்டை யூரியா இருக்கும். அதை எடுத்தெல்லாம் மூணையும் கொட்டி கலந்து நாம் வந்து பயிருக்கு போட்டுருவோம். அப்படி நம்ம பயிருக்கு எடுத்துகிட்டு போகிற சமயத்தில் நாம் ஒரு சீராக போட்டுக்கிட்டு போனாலும் கடைசியில் நாம் போகும்போது பற்றாக்குறையாக வரும் அந்த உரம், அல்லது அதிகப்படியாக இருக்கும். பற்றாக்குறையாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஈடு கட்டுறதுக்காக போய்கிட்டு இருப்போம், குறைச்சிக்கிட்டு போய்கிட்டு இருப்போம். அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு தோராயமாக அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம அந்த உரத்தை அந்த இடத்துக்கு கொடுப்போம். இதனால் வந்து குறைவான உரங்களை ஒரு இடத்துல விழுறதுனால நமக்கு மகசூல் பாதிப்பு ஏற்படும். அதிகப்படியான உரங்கள் ஒரு இடத்துல விழுறதுனால நமக்கு பூச்சி தாக்குதல் அதிகமாக வரும். ஆனால் நம்ம இந்த துல்லிய பண்ணை திட்டத்தில் சொட்டு நீர் பாசன அமைப்பில், அதாவது வேளாண் விஞ்ஞானிகள் ஒரு பயிர் 5 நாளைக்கு ஒரு முறை எத்தனை கிராம் அது எடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கிட்டு பட்டியலிட்டு அது ஒரு புத்தகமாக வச்சுருக்கிறாங்க. அதை நாம் வந்து ஒரு புத்தகத்தை வாங்கி நாம் அதை ஒரு பொக்கிஷமாக நம்ம வீட்டில் வச்சு பாதுகாக்கிறது மிகச்சிறந்தது. அந்த இதில் பார்த்திங்கன்னா செடிக்கு செடி வந்து உரமிடுதல் வந்து வேறுபடும். இன்றைக்கி கரும்புக்கு ஒரு விதமான உர ஷெட்யூல் இருக்கும், வேறு மற்ற செடிகளுக்கு வேறு வேறு விதமான அட்டவணை அதில் இருக்கும். ஆக இந்த அட்டவணையை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு உரச்செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஆல் 19 NPK 3 சரிசமமாக இருக்கும். அதை வந்து ஆல் 19, 13-045, 0-0-15 அப்படிங்கிற இந்த 3 வகையான உரங்கள் வந்து இந்த சொட்டு நீர் பாசனத்தில் முக்கிய இடம் வகிக்கும். அதை நாம் பயன்படுத்துறதுனால அதாவது ஒரு மடங்கு மகசூல் மும்மடங்கு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நாட்களை பயன்படுத்தும் போது இந்த நான் சொன்ன அந்த 3 மடங்கான மகசூல் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி நாம் இந்த பயிருக்கு 5 நாளைக்கு ஒரு முறை நாம் தவறாமல் உரமிடணும் அப்படின்னு நமக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணாங்கன்னா நம்மளால் அதை வந்து அந்த உரத்தை கையில் போட முடியாது. அதே வந்து வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர், நீரில் கரையக்கூடிய உரங்களை நாம் சொட்டு நீர் பாசனம் டியூப் வழியாக அனுப்பும்போது சர்வசாதாரணமாக 5 நாளைக்கு ஒரு முறை நாம் ஈஸியாக நாம் பயிருக்கு அனுப்ப முடியும். அதுக்கு உண்டான அதாவது எக்யூப்மெண்ட் நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் இருக்குது. 60 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட அந்த உரக்கலவை டேங்க்கில் நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையான கரைசலை தயார் பண்ணி நம்ம அந்த இதில் ஃபில் பண்ணிட்டோம்னா அது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே சராசரியாக எல்லா இடத்துக்கும் அந்த உரம் போய் சேர்ந்துடும். அதாவது நாம் அந்த உரத்தை நாம் அனுப்புறதுக்கு முன்னே முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, அதாவது ஒரு பயிருக்கு நாம் தண்ணி பாய்ச்சணும்னா தண்ணி பாய்ச்சறதுக்கு முன்னே நாம் வந்து அந்த நீரில் கரையக்கூடிய உரங்களை அனுப்பக்கூடாது. நம்ம வயலுக்கு எவ்வளோ ஈரம் தேவையோ அந்த அளவுக்கு நாம் அந்த தண்ணியை வந்து வயல் பாய்ச்சிட்டு அந்த டேங்க்கில், அதாவது தயார் நிலையில் அந்த கலவையை ஊற்றி நாம் தயார் பண்ணி வச்சுருக்கிற அந்த டேங்கில் இருக்கிற இதை வந்து நாம் அனுப்பணும். அப்படி அனுப்பினோம்னா அது 15 நிமிஷத்தில் ஒவ்வொரு செடிக்கும் போய் சேர்ந்துடும். இது ஏன் நாம் அதை கடைசியில் அனுப்பினோம்னா, ஆரம்பத்துலேயே நம்ம அனுப்பினோம்னா முழு தண்ணியில் சேர்ந்து அது நிலத்துலேருந்து கீழே போயிடும். ஆனால் இந்த 15 நிமிஷத்தில் கடைசியாக போகிற அந்த 15 நிமிஷத்தில் போகிற உரமானது மேல் பகுதியிலேயே இருக்கும். இந்த மண்ணுடைய பகுதியிலேயே இருக்கிறதுனால வேர்கள் சீக்கிரமாக அந்த உரத்தை எடுத்துக்கிட்டு நல்லா, அதாவது நம்ம அனுப்புகிற உரம் வேஸ்ட் ஆகாமல் அது பயிர் எடுத்துக்கும். சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுனால நாம் வந்து 5 அடிக்கு ஒரு சொட்டு நீர் பாசனம் குழாய்களை நாம் அமைக்கிறோம். அப்படி அமைக்கும்போது அது மேட்டு பாத்தி அமைச்சு நம்ம அதை பயிர் பண்ணுறோம். மேட்டு பாத்தி அமைக்கும்போது மண் வந்து ரொம்ப இலகிய தன்மையாக தான் இருக்கும். நம்ம கடைசி அளவில் நமக்கு மண் எந்த அளவுக்கு லூஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம பயிர் பண்ணி அந்த அறுவடை வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 20% தான் அது டைட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதில் இருக்கும். அது வரைக்கும் அந்த மண் உழவு ஓட்டினதுக்கு ஒரு 80% விகிதத்தில் அந்த லூஸ் தன்மை அப்படியே இருக்கும். அதனால் நமக்கு என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, தாவரங்கள் எப்பொழுதும் வேர்கள் மூலிமா தான் சுவாசிக்கும். அப்படி வேர்கள் மூலிமா சுவாசிக்கணும்னா மண் வந்து லூஸாக இருக்கணும். அந்த லூஸ் மண் வழியாக அந்த காற்று மண்ணோட கலந்துருக்கும். அப்போ வந்து அந்த தாவரங்கள் செழித்து வளருவதற்கான வாய்ப்பு உண்டு. இது வந்து சொட்டு நீர் பாசனத்தை விட்டு மற்ற விதத்தில் முடியாதா அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் எந்த ஒரு பயிரையும் பயிர் பண்ணும்போது வாய்க்கால், வஞ்சி, பாத்தி இந்த விதத்தில் தான் நம்ம பயிர் பண்ணி ஆகணும். அப்படி நம்ம பயிர் பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் நம்ம தண்ணி பாய்க்க பாய்க்க முதல் தண்ணிக்கு ஒரு 10% இருக்கும், ரெண்டாவது தண்ணிக்கு அப்புறம் கொஞ்சம் டைட் ஆகும். இப்படியே அந்த பயிரை அறுவடை பண்ணுறதுக்கு முன்னே அது நிலம் கம்ப்ளீட்டாக இறுகிரும். அப்போ இறுகும்போது அந்த பயிர்கள் நல்ல முறையில் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ஆனால் சொட்டு நீர் பாசனத்தில் அந்த மாதிரியெல்லாம் வராது. அடுத்தது 2004 நாங்கள் வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் அவங்க எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும், அதாவது நீர் நிர்வாகம், களை நிர்வாகம், உரமிடுதல், பூச்சிக்கொல்லி மருந்து, இதெல்லாம் நாங்கள் அவங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பூச்சிக்கொல்லி மருந்து நாம் தெளிக்கும்போது கண்டிப்பாக என்ன அளவோ அந்த அளவை மட்டும்தான் நாம் பயன்படுத்தணும். நம்ம சௌகரியத்துக்கு நாம் அதிகப்படியான மருந்துகளை நாம் தெளித்தோம்னா பலவிதமான தீமைகள் நமக்கு ஏற்படும். அதாவது வருமான இழப்பு, ரெண்டாவது அந்த பயிர் நாம் கொடுக்குற டோசேஜ் தாங்காது. என்ன ஒரு பரிந்துரை செஞ்சுருக்காங்களா, ஒரு லிட்டருக்கு 2 ml அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த 2 ml மட்டுமே நம்ம அந்த பயிருக்கு கொடுக்கணும். பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் நோய் மருந்துகளையும் நாம் தெளிப்பது சால சிறந்தது. இதனால் நமக்கு பொருளாதார சேமிப்பு ஏற்படும். இந்த சொட்டு நீர் பாசனம் ஒரு குறிப்பிட்ட பயிர்களுக்கு மட்டும்தான் பயன்படும், மற்ற பயிர்களுக்கு இது பயன்படாது என்ற கருத்துக்கள் ஒரு சில விவசாயிகளிடம் உண்டு. ஆனால் அது என்னை பொறுத்தவரை அது தவறான ஒரு கருத்து. நான் 2004 இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு சேர்ந்த பின்னால் என்னை 32 மாவட்டங்கள்லேருந்து பல விவசாயிகள் என்னை சந்தித்து என்கிட்ட பேசியிருக்காங்க. என்கிட்ட இருந்த கருத்துக்கள் அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு சில கருத்துக்கள் நானும் பயனடைஞ்சிருக்கிறேன். ஒரு சிலர் இது 5 அடிக்கு போடணும், 4 அடிக்கு போடணும், 3 அடிக்கு போடணும்னு பரவலான கருத்துக்கள் ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் இருந்திருக்கு. அதாவது என்னை சந்தித்த விவசாயிகள் 3 அடிக்கு ஏன் போடக்கூடாது, 2 அடிக்கு ஏன் போடக்கூடாது அப்படின்னு பல கேள்விகள் என்னை கேட்டிருக்காங்க. என்னுடைய அனுபவத்தில், அதாவது 2004லேருந்து இன்றைக்கி 5-6 வருஷமாக என்னுடைய அனுபவத்தை வச்சு பார்த்திங்கன்னா 5 அடிக்கு ஒரு லேட்ரல் போடுறது தான் சாலை சிறந்தது. அந்த 5 அடி லேட்டரில் நாம் ஒரு பெட்டு மேட்டுப்பாத்தி அமைச்சோம்னா அதில் எல்லா பயிர்களும் பயிரிடலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் பயிரிடலாம் 3 வரிசை, மஞ்சள் பயிரிடலாம் 3 வரிசை, மரவள்ளி பயிரிடலாம் 2 வரிசை. இப்போ தற்சமயம் கோலியஸ் என்ற மருந்து வகை கிழங்கு சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது ஒரு சில விவசாயிகளிடையே. அதுவும் இந்த மேட்டுப்பாத்தி 5 அடி பாத்தியில் நன்றாகவே செய்யலாம். இன்னும் தர்பூசணி அனைத்து வகை பயிர்களுக்கும் இந்த 5 அடிக்கு போடுகின்ற இந்த சொட்டு நீர் குழாய் எல்லாத்துக்கும் பயன்படும். ஒரு ஹெக்டேருக்கு நாம் சொட்டு நீர் பாசனம் அமைச்சிக்கிட்டோம்னா இதனால் ஏற்படும் நன்மைகள் பல பல. அதாவது களை கட்டுப்பாடு, உர நிர்வாகம், நீரினுடைய பராமரிப்பு. அதாவது ஒரு ஏக்கர் பாய வேண்டிய தண்ணியை வச்சுக்கிட்டு நீங்கள் 2.5 ஏக்கர் பாய்க்கலாம். அதாவது 1 ஏக்கர் மகசூல் தான் உங்களால் எடுக்க முடியும் உங்கள் கிணத்துல இருக்கிற தண்ணியை வச்சு அப்படின்னு நீங்கள் இது பண்ணிங்கன்னா சொட்டு நீர் பாசனத்தில் 2.5 ஏக்கர் சர்வசாதாரணமாக நீங்கள் பயிரிடலாம், சிறந்த முறையில் அதை எடுக்கலாம்.
ஆகவே விவசாயிகளாகிய உங்களுக்கு எனது தருமபுரி மாவட்டத்தின் துல்லிய பண்ணை வாயிலாக ஒரு வேண்டுகோள், என்னை போல் நீங்களும் இந்த சொட்டு நீர் பாசனம் அமைத்து எல்லா வகையான பயிர்களையும் பயிரிட்டு பயனடைய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இன்று மிகவும் வறட்சி மிகுந்த மாவட்டமான தருமபுரி மாவட்டம் இந்த துல்லிய பண்ணை திட்டம் வந்த பின்னால் எங்கு பார்த்தாலும் அதாவது ஜிக்ஸாக் வடிவில் மரவள்ளி, மஞ்சள், கரும்பு அனைத்து பயிர்களும் இந்த சொட்டு நீர் பாசனத்தில் பயிரிடப்படுவதால் எங்கே நீங்கள் பார்த்தாலும் பச்சை பசேல் என்று பசுமை நிறம்தான் காட்சியளிக்கிறதோ தவிர வறட்சியான மாவட்டம் என்று சொல்வதற்கு இடமில்லாத ஒரு சூழ்நிலை மாறிக்கொண்டு வருகிறது. ஆகவே நீங்களும் கிணற்று வாய்க்கால் பாசன முறையில் நீங்கள் இருந்தால் எனது வேண்டுகோளை ஏற்று உடனடியாக சொட்டு நீர் பாசன முறைக்கு வருமாறு உங்களை இருகரம் கூப்பி வேண்டுகிறேன்.
தர்பூசணி பயிரில் பிளாஸ்டிக் மூடாக்கு முறையை கடைபிடித்தால் என்னென்ன நன்மைகள் என்று இன்றைய பண்ணை செய்தியில் கூறுகிறார் ஈரோடு மாவட்டம் பாளையம் கிராம விவசாயி திரு சுரேஷ்குமார் அவர்கள்.
தர்பூசணி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த சில்வர் மல்ச்சை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சில்வர் மல்ச்சுங்கிறது வந்து மூடாக்கு, பிளாஸ்டிக் மூடாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சில்வர் மல்ச்சை வந்து தர்பூசணி ஐஸ் பாக்ஸ் வெரைட்டிக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். உரச்செலவு வந்து குறையுது. அந்த உரத்தை வந்து முழுமையாக பயிருக்கு எடுக்க உதவுது. நீர் ஆவியதில் தடுக்குது. பயிரோட வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இந்த மாதிரி ஒரு 4-5 பயன்கள் உள்ளது. இந்த சில்வர் மல்ச்சுக்கு வந்து தமிழக அரசு தோட்டக்கலைத்துறையில் மானியம் வழங்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து 7000 முதல் 10,000 வரை வழங்குறாங்க. நாங்கள் இப்போ கடந்த 3 ஆண்டு காலமாக இதை பயன்படுத்தி வருகிறோம். இந்த சில்வர் மல்ச் பயன்படுத்துறதுனால வந்து மகசூல் பார்த்திங்கன்னா ஒரு 30-50% அதிகமாக வருது. இது வந்து ஐஸ் பாக்ஸுன்னு சொல்லிட்டு நோனியோ சீட்ஸ் கம்பெனிலேருந்து நாங்கள் வாங்கி பயன்படுத்துகிறோம். இது பெங்களூர் மற்றும் தமிழ்நாட்டிலையும் கிடைக்குது. வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த சில்வர் மல்ச்சில் போடுறதுனால வந்து ஸ்டார்டிங் 25 நாளைக்கு வந்து பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும். ஏன்னா இந்த சில்வர் மல்ச்சில் பட்டு சூரிய ஒளி பின்னாடி அதை ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால வந்து உங்களுக்கு அதில் எந்த பூச்சியும் உட்கார முடியாது. அப்புறம் சாயிலுக்குள்ள டெம்பரேச்சர் வந்து கான்சன்ட்ரேட்டாக மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு க்ரோத் ரேட் வந்து 20% இன்க்ரீஸாக இருக்கும். வேரோட வளர்ச்சி வந்து உங்களுக்கு 45 to 50% இன்க்ரீஸாக இருக்கும். அதனால் பயிரோட ஆயுள் காலம் 10 நாள் குறையும். ஈல்டு ஒரு 50% அதிகமாகும்.
பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும். ஃபெர்டிலைசர் ஆவியாதல் அதுவும் தடுக்கப்படும். களை எடுக்கிறதும் குறையும். ஆனால் இதில் வந்து முக்கியமாக இதுக்கு வந்து Drip irrigation சிஸ்டம், சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்கணும். அதே மாதிரி ஃபெர்டிகேஷன் சிஸ்டம், அந்த வெஞ்சுரி அதெல்லாம் அமைச்சிருந்தால் இது பயன்படுத்தலாம். இந்த மல்ச்சிங் பயன்படுத்திட்டு இயற்கை முறையிலையும் இதை விவசாயம் பண்ணலாம். இதை வந்து ஜீவாமிர்தம் ட்ரிப் இரிகேஷனில் ஃபெர்டிகேஷனில் விட்டுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாற்போல் இயற்கை இடுபொருட்களையும் நீர்வழி உரமாக பயன்படுத்துவது போல பயன்படுத்தி இந்த தர்பூசணியை விளைவிக்கலாம். அதன் மூலம் உங்களுக்கு வந்து தர்பூசணியோட டேஸ்ட், ருசியும் கூடுதலாக கிடைக்கும், மகசூலும் கூடுதலாக வாய்ப்புண்டு. தமிழக அரசு இந்த மல்ச்சிங் ஃபிலிமுக்கு இன்னும் கூடுதலாக மானியம் கொடுத்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். தாளவாடி பகுதியில் நாங்கள் வருஷம் பூரா தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றோம். இந்த மல்ச்சிங் ஃபிலிம் எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறத பற்றி நேரடி விளக்கமும் இருக்குது. இதை பயன்படுத்துறதுக்கு மெஷினரியும் இருக்குது. இது ஆட்கள் கொண்டும் போடலாம், டிராக்டர் அட்டாச்மெண்ட்டில் வச்சு இதை போடுறதுக்கு இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்துருச்சு. இப்போ குஜராத்திலேருந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். அதை வாங்கி இப்போ பயன்படுத்திட்டு வர்றோம். இது வந்து ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறதுனால களை எடுக்கிற ஒரு செலவு மிச்சமாகும், உங்களுக்கு தண்ணி கட்டுற செலவு மிச்சமாகும், அப்புறம் உங்களுக்கு பயிர் வளர்ச்சி கூடுதலாகும். மொத்தத்தில் உங்களுக்கு வந்து இடுபொருள் செலவுகளை குறைக்கிறதுக்காகவே இந்த மல்ச்சிங் ஃபிலிம் பயன்படுத்தலாம். பூச்சி மருந்து குறைச்சிக்கலாம். இயற்கை முறையில் பயன்படுத்துகிறவங்களும் இந்த மல்ச்சிங் ஃபிலிமை பயன்படுத்தி இயற்கை இடுபொருள்களை பயன்படுத்தி பூமி வளம் கெடாமலும் சுற்றுப்புறம் கெடாமலும் பாதுகாக்கலாம். செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராக்கு 7,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் வரும். நீங்கள் 6 அடி பெட்டு போட்டிங்கன்னா 1200லேருந்து 1500 மீட்ரு பிடிக்கும். 10 அடி பெட்டு போட்டிங்கன்னா ஒரு 1000 மீட்ரு, 900லேருந்து 1000 மீட்ரு பிடிக்கும். ஒரு மீட்ரு வந்து 5 ரூபா 50 பைசா ஆகுது. இதுக்கு மானியமும் உண்டு. அது உங்கள் தோட்டக்கலைத்துறை அலுவலர் அணுகி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு வந்து மல்ச்சிங் ஃபிலிமு ஒரு 7,000 ரூபாய், சீட்ஸ் ஒரு 7,000 ரூபாய், ஃபெர்டிலைசர் ஒரு 7,000 ரூபாய், அது மாதிரி கணக்கு பண்ணினா ஒரு 35,000 ரூபாய் வரைக்கும் செலவு வரும் இந்த பயிர் பண்ணுறதுக்கு. இது ஆவரேஜாக ஒரு 15 டன்லேருந்து ஒரு 20 டன் காய்கள் கிடைக்கும். இது ரேட்டு பார்த்திங்கன்னா அப்பப்போ மார்க்கெட் ரேட்டு தான். ஒரு 6 ரூபாயிலிருந்து ஒரு 10 ரூபா வரைக்கும் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இதில் ஒரு பெரிய இடர்பாடுகள்னு பார்த்திங்கன்னா மழை காலத்தில் இது கொஞ்சம் பாதிக்கும். ஆனால் மல்ச்சிங் ஃபிலிம் போட்டிங்கன்னா மழை காலத்துலேயும் பயிர் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது, பயிர் சேதாரம் ஆகாது. வெளியில் இருக்கிற அதிகப்படியான தண்ணி இந்த மல்ச்சிங் ஃபிலிம்குள்ளே போய் பயிர் பாதிக்காது. அதனால் உங்களுக்கு பயிர் பாதுகாப்பு பண்ணலாம். மழை காலத்துலேயும் இந்த பயிரை பண்ணலாம். ஒரு 15 டன்னுன்னு போட்டிங்கன்னா ஒரு 90லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் வரும். ஒரு 35லேருந்து 40,000 ரூபா செலவு போனாலும் உங்களுக்கு ஒரு 50 ரூபா அந்தளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். பருவநிலை கால மாற்றத்தில் வந்து இதுக்கு நோய்கள் அதிகமாக தாக்கக்கூடும். அதனால் அதை கவனித்து சரியான ஆலோசனைப்படி சரியான அணுகுமுறை, ஆலோசனை, கவனிப்பு எல்லாமே பண்ணால் தான் இதை பண்ண முடியும் இந்த கிராப்பை. அது மாதிரி நீங்கள் தெரிஞ்சு நல்லா ஒரு அனுபவவாளிகிட்ட கேட்டு தெரிஞ்சு பயன்பெற்றுக்கணும். இது ஒரு முறை பயன்படுத்தின இடத்த ஒரு 6 அடி இடைவெளியில் போட்டிங்கன்னா மறுபடியும் இந்த பயிர் பண்ணணுன்னா அந்த சென்டரில் இருக்கிற கேப்பில் நீங்கள் 6 அடி இடைவெளியில் மறுபடியும் பெட்டை மாற்றி போட்டு அதே மல்ச்சிங்கோட இன்னொரு தடவை யூஸ் பண்ணி பண்ணலாம். கொஞ்சம் திறமையாக சிரமம் பார்க்காம மெயின்டைன் பண்ணிங்கன்னா எடுத்து போட்டு அது இன்னொரு தடவையும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் கூட அப்படி தான் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இதுக்கு வந்து வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் அதை பரிந்துரையின் அளவுப்படி அளவாக யூஸ் பண்ணுங்கள். யாராவது சொல்கிறாங்கன்ட்டு அதிகமாக உரங்களை பயன்படுத்துறது வந்து ரொம்பவுமே தப்பு. அப்படி பயன்படுத்தினாலும் ஒன்றும் வளர்ச்சி ஒன்றும் அதிகமாக வர்றதில்லை. அதுக்கு இயற்கை இடுபொருள்களை அதிகப்படுத்திக்கோங்க. செயற்கை உரங்கள் அளவை வந்து எந்த அளவுக்கு பரிந்துரை செய்கிறாங்களோ அந்த அளவுலேருந்து ஒரு 50% பயன்படுத்த கூட போதுமானது. ஃபெர்டிலைசர் அதிகமாக போடுறதுனால அதிகமான ஈல்டு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து யாரும் நம்ப வேண்டாம். அது வந்து ஒரு முட்டாள்தனமான கருத்து. ஃபெர்டிலைசர் வந்து எந்த அளவுக்கு பரிந்துரைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, அளவாக பயன்படுத்துங்க. அதே சமயத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த செயற்கை உரங்களை வந்து நீங்கள் Drip irrigation அந்த பாசன வழியாக நீங்கள் கொடுத்துடணும். அப்படி பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு 30 நாளைக்கு தொடர்ந்து 15 தடவையும் மறுபடியும் ஒரு 30 நாளைக்கு தொடர்ந்து ஒரு 15 தடவையும் உரம் வழங்க வேண்டி வரும். அப்படி வழங்கிட்டிங்கன்னா அதனோட வளர்ச்சியும் மகசூலும் அதிகமாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் அதனோட வளர்ச்சியினோட விகித சராசரி விகிதத்தை பார்த்து தெரிஞ்சு அதுக்கு அளவான உரத்தை நீங்கள் வழங்குங்க. இந்த பெட்டை ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் அடுத்தது பேட்ச் பண்ணும்போது மாற்றி அந்த சென்ட்ரல் பேசேஜில் நீங்கள் பெட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அது ஒரு சிறந்த வழி. நாங்கள் அப்படி தான் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இயற்கையாக பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா இது போன்ற இடுபொருட்களை கரெக்டாக அதில் பயன்படுத்தி முயற்சி செஞ்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறையா பக்கம் எடுக்க முடிஞ்சவங்க எடுங்க. இதில் இயற்கையாக வந்து இது ஐஸ் பாக்ஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு கருத்து இருக்குது. அது வந்து கிடையாது. பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, நல்லாவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இயற்கையிலையும் வந்து இதை சாத்தியம் உண்டு. மல்ச்சிங் ஃபிலிம் யூஸ் பண்ணி இது இயற்கையாகவும் வந்து நீங்கள் சாகுபடி பண்ணி எங்களை விட சிறந்த அளவு கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது செயற்கை உரங்களை பயன்படுத்தி தான் பண்ண முடியும் அப்படிங்கிற கருத்தை வந்து சரியாக படலை எனக்கு. அது பண்ணலாம், பண்ணியிருக்காங்க. நாங்களும் இப்போ வந்து பாதி அளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். வருங்காலகட்டங்களில் நாங்களும் இயற்கையாக இதை பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். பண்ணிடுவோம், கண்டிப்பாக பண்ணிடுவோம். அதனால் யாராவது இயற்கை விவசாயிகள் இதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மல்ச்சிங் ஃபிலிம் பண்ணுங்கள். அப்படி வசதிப்படாதவங்க புல்லு அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய கழிவுகளை பண்ணை கழிவுகளை வச்சு மல்ச் பண்ணி அதில் நாற்று நட்டு இதே ஐஸ் பாக்ஸை பண்ணுங்கள். இதே Drip irrigation latest technology வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு இயற்கையாக கிடைக்கிற இருபொருட்களை மல்ச் பண்ணி இதை சக்ஸஸ் பண்ண முடியும். நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதில் மெயின் கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சாயில் டெம்பரேச்சரை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு ஏதாவது மேலே தலைகளைகளை போட்டு மூடி மைக்ரோப்ஸ் அந்த உள்ளே இருக்கிற மைக்ரோப்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் பண்ண முடிஞ்ச ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ண முடியும். இது வந்து சாத்தியமே. இது செயற்கையில் தான் பண்ண முடியும், இயற்கையில் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. நீங்கள் அதை பண்ணலாம். அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இயற்கை இடுபொருள்களை ஒரு ஷெட்யூல் பண்ணிக்கிட்டு எது எது எந்த டைமில் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம ஃபெர்டிலைசர் கிடைக்கிற மாதிரி எல்லாமே போய் வெளியில் வாங்கிட்டு வந்து செஞ்சிங்கன்னா அது அவ்வளோ பண்ணுறது சாத்தியம் இல்லை. அது பண்ணாலும் அது சரியாக அமையாது. அதெல்லாம் ப்ரீயாக பிளான் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் இது க்ராப்புக்கு தகுந்த மாதிரி என்னென்ன இடுபொருள் வேணுமோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பீரியாடிக்கலாக கரெக்டாக நீங்கள் அதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது இயற்கையிலும் சாத்தியமே.